மேம், பெரியார் அது பெண்களுக்கு அது பண்ணாங்க இது பண்ணாங்க சொல்றீங்க. ஆனா இன்னும் பெண்கள் பாலியல் பலாத்காரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கான முற்றுப்புள்ளி எதுவுமே வைக்கலையே.
பெரியார் வந்து இது பண்ணாங்க அது பண்ணாங்கன்னு நான் சொல்ல வரல. பெரியார் வந்து நம்மளை சிந்திக்க வச்சாங்க இல்லையா? இந்த சமூகத்துல எது எது சரி பரவாயில்ல வாயை மூடிட்டு நம்ம போனோம்னு சொல்லிக்கிட்டே வளர்த்தாங்களோ அதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேளு அப்படின்னு நமக்கு நம்ம அப்பா யோசிக்கல, நமக்காக நம்ம தாத்தா பாட்டி யோசிக்கல. ஏன்னா அவங்க எல்லாமே அதுல ஊறி போய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதை மாத்தி ஒருத்தர் கேள்வி கேளு, உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னது தந்தை பெரியார் அவர்கள். பாலியல் பலாத்காரம் பற்றி கேட்குறீங்க. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். உங்க வீட்டில் நம்மளை வளர்க்குறாங்க, எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றேன். என்ன சொல்லி வளர்க்குறாங்க? 6 மணிக்கு வீட்டுக்கு வந்துரு, ஏன்னா இருட்டில் வெளியில போனீங்கன்னா ஏதாவது தப்பா நடக்கலாம், இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வெளியில போகாத, 4 பசங்க கமெண்ட் அடிப்பாங்க, தப்பா பேசுவாங்க, தப்பா நடந்துக்கலாம் சொல்றாங்களா? சொல்றாங்களா? அதனால ஒரு பெண் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கறத திரும்ப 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 சொல்லி வளர்க்குறோம். ஏதாவது ஒரு வீட்லயாவது ஒரு பெண்ணை நீ மரியாதையாக நடத்த வேண்டும்னு சொல்லி வளர்க்குறோமா? கூட அவங்க அண்ணன் தம்பி அப்பா எல்லாம் இருப்பாங்க இல்லையா? ஒரு பொண்ணை பார்த்தா அவ ட்ரெஸ் அவ இஷ்டம், அவ 12 மணிக்கு நிக்கிறான்னா அவ இஷ்டம், நீ ஏன் கமெண்ட் அடிக்கிற? அது தப்பு. ஒரு பெண் அங்க நிக்கிறான்னா நீ போய் அவளை தொடுறது தப்பு. ஒரு பெண்ணுடைய உடலுக்கான உரிமை அவளுக்கு மட்டும்தான் இருக்கு. அவ இல்லைன்னு சொல்லும் பொழுது அவளை தொடுறது தப்பு, குற்றம் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் வீட்டுல வளர்க்குறோம் இல்ல இல்லையா? அதை பண்ணும் பொழுதுதான் இந்த சமூகம் மாறும். பலாத்காரங்கள் நடக்கும்போது நிச்சயமா அரசு அதை தடுக்கிறதுக்கு எல்லா நடவடிக்கையும் எடுக்க வேண்டும். அப்படி நடந்து விட்டால் குற்றவாளியை கைது செய்ய வேண்டும். சட்டம் வந்து தன்னுடைய கடமை செய்ய வேண்டும். யாரும் மறுக்கல. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும்னா, ஒரு திருமணத்திற்குள்ளேயே பெண்கள் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள் இல்லையா? அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வாங்கன்னா ஒன்றியத்தில் இருக்க அரசாங்கம் அது தவறான ஒரு சட்டமாக முன்னுதாரணமாக மாறிடும் அப்படின்னு சொல்லி அதை கூட செய்ய மறுக்கக்கூடிய சமூகத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால நம்மளை எப்படி பாதுகாப்போடு இருக்க சொல்லி தராங்களோ அதே நேரத்துல ஆண்களை பெண்களை தவறாக பார்ப்பது, ஒரு பொருளாக பார்ப்பது தவறு அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு அந்த தெளிவை உருவாக்காமல் இந்த சமூகம் மாற.